எப்பயுமே வாதம் சம்பந்தப்பட்ட ஒரு வலி வந்து நம்ம ஐஸ் ஒத்தடம் கொடுக்கறதில்ல. அதுக்கு ஒரு சூடான ஒத்தடம் தான் கொடுப்போம். சூடான ஒத்தடம் கொடுக்கும்போது ஒன்று அதுக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கும், ரெண்டாவது அந்த குருத்து மாதிரி வளர்றது ஆரம்ப கட்டத்தில் நம்ம அந்த சூடான treatment பண்ணும்போது அது கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ஆயுர்வேதம். ஸோ ஆயில் ட்ரீட்மெண்ட்ஸுன்றது ஒரு தாரா அப்படியான treatment பண்ணலாம். இல்லை சேக்கம் அப்படின்ட்டுன்னு எண்ணெய்களை வைத்தோ இல்லாட்டி சூடான கஷாயங்கள், வலியை குறைக்கும் கஷாயங்களை வைத்து அதில் treatment மாதிரி பண்ணலாம். ஒத்தடம் மாதிரி கொடுக்கறது, அதாவது இந்த இலைகள் இருக்கும், நொச்சி இலைகளோ இல்லாட்டி ஆமணக்கு இலைகளோ, இந்த இலையை கட் பண்ணி கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு அந்த இலைகளை வச்சு ஒத்தடம் கொடுக்கலாம். சில இடத்துல வந்து உபநாக ஸ்வேதம் சொல்கிறது உண்டு. இந்த இலைகளையே கொஞ்சம் வதக்கி அது சூடாக இருக்கும்போது எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த வலியில் வச்சு அந்த ஒரு துணி மாதிரி கட்டிட வேண்டியது. இப்படி உபநாக ஸ்வேதம் மாதிரி கொடுக்கும்போது அது கூட நான் ஒரு கோர்ஸ், அது வந்து ஒரு 14 நாளோ இல்லை வந்து ஒரு 21 நாளோ பண்ண வேண்டியது. அப்படி பண்ணும்போது அந்த குதிகால் வலி குறையும். அதுக்கப்புறம் சொல்கிற treatment ஆயுர்வேதத்தில் என்னென்னா லேபனம் அப்படின்ட்டு. லேபனம்னா என்ன? ஒரு ஹெர்பல் பிளாஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹெர்பல் பிளாஸ்டர் வந்து என்னென்னா ஆல்ரெடி உங்களுக்கு தயார் பண்ண ஹெர்பல் பிளாஸ்டர் இருக்கும். அது வித விதமான பேரில் கடையில் விற்கப்படுகின்றது. இந்த லேப் வந்து என்னன்னா கொஞ்சம் தண்ணியை கலந்தோ இல்லாட்டி ஒரு முட்டையோடைய வெள்ளைக்கருவோட கலந்தோ சில இடத்துல வந்து எண்ணெயோட கலந்தோ அது ஒரு பிளாஸ்டர் மாதிரி தயார் பண்ணி எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் லேப் மாதிரி போட்டுடலாம். அதில் நைட்டு இரவு படுக்கும்போது அதை போட்டுட்டு அதை நீங்கள் ஒரு துணியை வச்சு கட்டிட்டீங்கன்னா அது உதிராமல் இருக்கும், காஞ்ச பிறகு உதிராமல் இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு கழுவிடலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தாலும் வலி நல்லா குறையும். சிலது வந்து நான் சொன்ன மாதிரி இலைகளுடைய பவுடர் இருக்கும், அந்த பவுடரை அதே மாதிரி தர மாதிரி பண்ணி அதிலே லேப் மாதிரி கொடுக்கலாம். ஸோ இந்த 4 விதமான ட்ரீட்மெண்ட்லேயும் வலிகள் வந்து நல்லா குறையும்.